உதவி செய்யறதுல Vijayakanth அவர்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அப்படிதான் இறப்பதற்கு முன்னாடி கூட அவர் ஒரு பெரும் உதவியை செஞ்சிருக்காரு. Vijayakanth அவர்களை பத்தி சினிமா துறையில தவறா பேசியிருக்காங்க இவங்க அப்படின்னு நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே நல்லதுதான் செஞ்சிருக்காரு. தொடர்ந்து போனவங்களை கை கொடுத்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வந்தும் இருக்காரு. சினிமா துறையில வந்து இவருக்கு கிடைச்ச பேரும் அதே சமயம் அரசியல்ல இவருக்கு கிடைச்ச பேரும் புகழும் வந்து இது வரைக்கும் எந்த நடிகருக்கும் எந்த அரசியல் தலைவர்களுக்கும் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில இப்போ கஷ்டப்பட்டு ரொம்ப கடன்ல விழுந்து குடும்பத்துக்கு க தன்னால எந்த உதவியும் செய்ய முடியாம உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்ட நகைச்சுவை நடிகரான bonda மணியோட இறப்பு செய்தியை கேட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த Vijayakanth அவர்கள் மனமுடைஞ்சு போய் அவருக்கு தன்னால முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படின்னு நினைச்சு bonda மணியோட உடலை அடக்கம் பண்ண கூட காசு இல்லாத அவரோட குடும்பத்துக்கு தன்னால முடிஞ்ச ஒரு லட்சத்தை நிதி உதவியா வழங்கியிருக்காரு. இதோட சேர்த்து bonda mani அவர்களுக்கு ஒரு பத்து லட்சத்துக்கிட்ட கடனும் இருந்திருக்கு. அந்த கடனை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்ட Vijayakanth அவர்கள் அந்த கடனையும் அடைச்சு அவங்களோட குடும்பத்துக்கு ஒரு பெரும் உதவியே செஞ்சிருக்காரு. நடிகர் meesai rajendran தான் bonda mani அவர்களோட உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு நிதியை அவங்களோட குடும்பத்துக்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்காரு. நிதியை வாங்கின அவங்களோட குடும்பத்தினர் கதறி அழுதுருக்காங்க. Vijayakanth ஐயா இருந்திருந்தா இந்நேரம் எல்லாமே வேற மாதிரி இருந்திருக்கும். அவரால் நாங்கள் எங்களோட வாழ்க்கையில பல துன்பங்களை வந்து மீண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி bonda mani அவர்களோட குடும்பத்தினர் Vijayakanth அவர்களை போற்றி பேசியிருக்காங்க. bonda mani அவர்களும் தன் உயிரோடு இருக்கும்போது Vijayakanth அவர்களை புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து நாங்க வந்து ஒரு கருப்பு எம்ஜிஆரா பார்த்தது நம்ம தலைவர் Vijayakanth அவர்களை தான். அவரு என்னை ரொம்ப தம்பியா நினைச்சு எத்தனை கட்சியாளர்கள் அவரை பார்க்க வந்திருந்தாலும் அன்னைக்கு நான் அவரை பார்க்க போயிருக்கேன் அப்படின்னா முதல்ல என்னை கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்து பேசுவார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதே சமயம் நடிகர் vadivelu அவர்கள் கூட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனா இப்ப வரைக்கும் கூட எனக்கு உடல்நல குறைவுன்னு தே தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை வேற ஏதாவது ஒரு விஷயம் அவர் காதுக்கு போனா கூட எங்களை வந்து பார்க்கறதோ எங்ககிட்ட பேசுறதோ செய்ய மாட்டாரு. ஆனா Vijayakanth அவர்கள் பல விஷயங்களை செஞ்சிருக்காரு அப்படின்னு நிறைய போற்றி பேசியிருக்காரு.